போடுங்கப்பா, என்ன கோச்சிருச்சு? வட்டலவங்க போடுங்க. ஓ ரொம்ப ஊற்றாதீங்க, போதும் போதும்.
அம்மா
தேவனை பார்த்துங்க. எவ்வளோ அடி வெங்காயம் எங்க?
பத்தாதுப்பா.
சரி, இன்னும் ஊற்றுங்க, என்ன ஊற்றுங்க.
பட்டலங்கெல்லாம் போடுங்க.
என்ன கொஞ்சம் ஊத்துங்க அத்தை.
வளர்ந்து காரம் வச்சுருக்க வளர்ந்து பயமா இருக்கு.
ஆ ஆ.
ம் வெங்காயத்தை போடுங்க.
பட்டலங்கம் போடுங்க, பட்டலங்கம் போடு.
சீனியே இல்லை, சர்க்கரையே இல்லை, சர்க்கரை.
சர்க்கரை அவங்களும் கம்மியா போட்டிருப்பாங்க. நீங்க சர்க்கரை
வேணுமா சக்கரை?
ம் வேணாம் வேணாம் விடு. சுகர் பேஷண்ட் ஆக்கிடுவாங்க அப்புறம் மொத்தம். அம்மா வெங்காயத்தை போடுங்க.
காஃபி குடிச்சிட்டே தான் சமையல் செய்வீங்க.
ம்
குறை சொல்றதுக்கு தான் ஆள் இல்லை உலகத்துல. போங்கடி.
காஃபி குடிச்சிட்டே தான் இருப்பீங்க
ஆமாடி.
போடு, பொறுமையாக போடு, மூஞ்சி நெஞ்சு போட்டுறதா.
மாஸ்டரே.
அல்ல
ஒருத்தையும் செய்ய மாட்டேங்க. அந்த நோய் நாட்டம் பேசுறது தான் கடுப்பாகும் நம்மளுக்கு, சரியா? செஞ்சுட்டு பேசணும்.
அப்படித்தான் சொல்லுவோம்.
அம்மா என்ன ஊற்றுமா, என்ன பத்துமா?
ஏங்க எல்லாம் தின்னு முடிச்சுட்டு போற சொல்லுவாங்க.
ம்
அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சொல்லணும்.
ம் அது என்ன ஊற்றுங்க, என்ன ஊற்றுங்க, என்ன பத்து?
அப்ப நாங்க வாங்கி வச்சிருவோம்ல.
ஒரு தடவை விட்டுருக்கோம், அண்ணனை விட்டுருக்க மாட்டாங்க. புருஷனை பேச விட மாட்டாங்க, கழுவை அக்கா தங்கச்சி விட மாட்டாங்க, கழுவை அக்கா.
ம் ஐயா
அந்த மாதிரி என்ன இருக்கு? நீங்க வாங்க, போங்க, அங்க போங்க, எல்லாம் வரோம்.
குளிச்சியாடா ஒரு வழியா? பல்லு விளக்குனியா?
இரு,
என்ன ஊற்றலையா?
போதும் மச்சான், என்ன போதும்.
நல்லா வதங்கணுங்க ஐயா வெங்காயம்.
ஆமா போட்டு தான் கொடுத்து, எனக்கு போடாம தான் கொடுத்துருக்கியா? சர்க்கரையும் போடல, சீனியும் போடல. போங்க
சக்கரை வேற தண்ணி வேறையா?
சக்கரை வேற தீனி வேறயா?
போட்டு கொஞ்சம் ஆற்றுங்க. என்ன டீ போட்டு என்னால ஆற்றுங்க. அதெல்லாம் விடுங்கம்மா, போன பாட்டு நிற்குமா.
இங்க நிறைய இருக்கு, இங்க கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அப்ப இங்க வந்து முன்னாடி வந்து
விடுங்க, கைடுங்க. போதுமா?
என்னடா சமையல் பண்ணிட்டு இருக்கா? இங்க இங்க ரொம்ப இருக்குன்னா
கரெக்டாக இருக்குமா?
சொல்றான் பாருங்க, நிறைய கிடக்கு சட்டி.
கரெக்டாக இருக்குன்ற தெரியா?
மாமியார் கொஞ்சம் மரக்கணக்கு ஹெல்ப் பண்ணு பாரு. சக்கரை வயநாட்டு சக்கரை தான் கொடுத்துருக்கோ. குடிச்சானா? ஆ
ஓகே, அது கொஞ்சம் கம்மி பண்ணு, கொஞ்சமாக கம்மி பண்ணு.
கூட்டுறா. ஆ
ம் கம்மியாக தானே இருக்கு.
டேய், அவன் கொஞ்சம் டீயை குடிக்கலடா, குடிக்காம இல்லை. ஆஃப் பண்ணிட்டியா?
ம் சினிமா விட்டு வேக விடணும், இல்லை அடி பிடிக்கும்.
எல்லாம் ஒரே லெவல்ல வெட்டணும். வெங்காயம்
வெந்துடும் வந்துடும்.
அதெல்லாம் பேசக்கூடாது. வெங்காயம் வெட்டுற மாஸ்டர் அப்படி தான் வெட்டுவாங்க.
ரெண்டு உப்பு அதில் உப்பு போடலையோ?
எதில் உப்பு போடலாமா?
சரி பொண்ணு.
மணி எத்தனை? பன்னெண்டு ஆயிட்டா?
இஞ்சி
பதினொன்று பதினொன்றரை மணிக்கெல்லாம் முடிச்சா நல்லாயிருக்கும்.
ம் இஞ்சி பூண்டு வெங்காயம் கீழே தூக்கி வச்சேன்.
இஞ்சி பூண்டு அரைச்சிட்டிங்களா?
அரைச்சாச்சு அரைச்சாச்சு. வெங்காயம் வேக வைக்கணும்.
ஓ இப்போ வேற இல்லை இல்லை இருக்குடா,
கரண்டி பெரிய கரண்டி இல்லையே?
ஆ உங்க வீட்டுல என்ன கரண்டி இருக்கு?
ஏ பெரிய இங்கே இல்லையா?
என் வீட்டில் இருக்குடா, உங்கள் வீட்டில் இல்லை.
பெருசு சொல்கிறேன்.
அதை வச்சுலாம் என்ன வேலைக்கு ஆகும்?
எங்க வீட்டுல இப்போ இப்போ ஒரு கரண்டி வந்துச்சு பழசுல. பழசுல தான் புதுசா வரும். எடுத்து எடுத்து வச்சுக்கோ.
ஆ ம் கொஞ்சம் தங்கச்சி வீட்டுக்கு ரெண்டு எடுத்துட்டு வருது.
தங்கச்சி சொல்லல.
இப்போ சொல்லிட்டேன்ல, இப்போ சொல்லிட்டேன்ல, அடுத்த வாட்டி எடுத்துருவேன்.
நீ வாய் திறந்து கேட்டிருக்க. தங்கச்சிக்கெல்லாம் கொடுக்கலாம், அடுத்த போதான் கொடுக்குறேன்.
ஏய் நாங்க கத்திய கூட எடுத்து வரல. அதை இந்த பழப்பழம் வெட்டுற கத்தி.
இப்போ இப்போ சர்ச்சுக்கு போ இப்போ சர்ச்சுக்கு போகிறாங்களா, நிறைய கரண்டி தேவைப்படும்.
ஆ
எங்க எங்க எங்க
ம் இங்கே என்ன
சர்ச்சுக்கு போகிறாங்களா நிறைய காரியம் தேவைப்படுங்களா?
நிறைய கரண்டி.
நிறைய கரண்டியா?
ஆ
எப்போ குளிக்கிற?
அட போடா,
இல்லை சார், டயர்டாயிட்டீங்களா? ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் தான் ஆகும், அதுக்குள்ளே முடிச்சிடலாம் வேலையை. ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, சரியா?
அப்படி பிடிச்சி முள்ளு பிடிச்சே தெரியுமா? கொஞ்ச நேரம் முடிச்சா போதாது.
ஓ ஃபுல் ரெக்கார்டு போடணும். முத முதல்ல சமையல் வீடியோ போடுறோம் நம்ம சேனலில். ஒரு ஆசை,
போட்டு அடுத்து சமைக்க போறியா?
எனக்கு
யார் வச்சு ஆண்டவர் கொடுத்தாலும் செய்வேன்.
எனக்கு வாங்கிட்டு வா.
யார் இருந்தா? யார் வாங்கி கொடுத்தா? யாரு? அத்தமோடா? சரி சரி சரி.
அவ்வளோ அடிக்கணும்ல அதுக்கு.
ஊருக்காங்க கொடுத்துருப்பா,
இதே இங்கேயே தின்ட்டு போ.
இல்லை அங்கே எல்லாருக்கும் வாங்கிட்டு சார்.
எல்லா வீட்டுக்கும் கொடுத்துருப்பா. எங்க நங்கப்பா தண்ணி வழியிலே விழுந்தா பவர்லாம்
இன்னும் கொஞ்சம் வேகணும்,
வாயில நம்ம கறியை நம்ம
வந்துச்சுல்ல?
வெங்காயம் வெங்காயம் வந்து பழ பழு வெங்காயம் பழுப்பு கலர்ல வரணும்.
ஆமாம், வேக விடவா?
அது உனக்கு வந்து அப்படி கொஞ்சம் அடி பிடிக்குதோ?
இல்லை இல்லை, மீடியமாக தான், அடியெல்லாம் முடிக்கல, மீடியம்
அடி அந்த எண்ணெய் ஊற்றுறோம்.
போடலாம். வெங்காயம் வந்துட்டுல
இது என்ன அது?
இஞ்சி போடணும்ல, பட்டை
பட்டை
அப்படியா?
இஞ்சி போடலாம்ல? என்ன
இஞ்சி இல்லை.
வேற என்ன போடுறீங்க? மல்லி போடுறீங்களா?
உன் முகம் என்ன சாப்பிட்டான்? ஹரிஷ் தூங்குறானா? அந்த சப்பாத்தி கூட அவனுக்கு வச்சு
இப்போ அடிஷனல் மாஸ்டர் நீங்கள் தான் வர்றது. Additional master. ஆ
உங்களுக்கு
ம் போடுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. இது போட்டால் அடி பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் ஸ்லிம் பண்ணிக்க நான் போட்டு
ஆ அவ்வளோதையும் போடணுமா?
பாதி போடு போடு, என்ன போடு, பாதின்னு சொன்ன உங்கள்கிட்ட
ஓகேவா?
போட்டு போடு. ம் போதும்.
துண்டு துண்டு
அடுப்பு ஒரு அடுப்பு அடுப்பு ஸ்லிம் பண்ணிக்க.
நீங்க அப்படியே கிண்டிட்டே இருங்க, தக்காளி போடலாம்.
என்ன பண்ணுறீங்க? வீடியோவா? ஒரு கரண்டி ஒன்று வாங்கி அந்த கரண்டி ரெண்டு வேணும். அதான் போட்டாச்சு சார்.
போட மாட்டாங்க, நீ வேற நீ போட வராங்க.
இப்போ தானே போட்டாங்க.
ஆமா,
ம் சொல்லுங்க.
கரண்டி இப்போ தானே போட்டு போனேன்.
பத்து கிலோ கறி இல்லை, இடம் இஞ்சி பூண்டு எல்லாம் போடணும்.
ஆளாளுக்கு இஞ்சி பூண்டு போடுறாங்க. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் என்ன கண்டிஷனில் வருதுன்ட்டு.
அளவு
இந்த மூஞ்சி யாரும் பார்த்ததே இல்லையா? அந்த மூஞ்சி வீடியோ எடுத்துட்டே இருக்கே அவரு.
அந்த மூஞ்சி அந்த மூஞ்சி எடுங்க, என் தங்கச்சி மூஞ்சி எடுங்க. அவங்க தான் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் நம்மளுக்கு. பேர் வந்து கட்டச்சி. சரி வெங்காயத்தை போடு, தக்காளி
பச்சை மிளகா, பச்சை மிளகாய்ங்க.
பச்சை மிளகா வெட்டலிடா.
நீங்க தக்காளி வெட்டுங்க.
அடுப்பு கம்மி பண்ணியா இல்லையா?
கம்மி பண்ணிட்டேனே.
இல்லை.
அது ஒரு கறி ஒரு மிளகா கறி வரும். ஒரு நாலு மிளகா இல்லை இருக்கு, இருக்குல்ல இருக்கலாம். குடிச்சிட்டியா? என்ன சாப்பிட போற அம்மா? என்ன சாப்பிட போறா?
பச்சை மிளகா வேண்டாம்
ஏன் இருக்கு
ஏன்?
வேண்டாம் வேண்டாம்.
தோசை
வேக விடலாமா எப்படி?
தொக்குக்கு வேண்டான்ற குழம்பு நம்ம கறி குழம்பு போட மாட்டோம்ல. போடணுமா பச்சை மிளகா?
வேணாம் வேணாம், அடிலாம் பிடிக்கல.
அது
ஆ
அடி பிடிக்காது.
பிடிக்காது. வெங்காயம் நல்லா நல்ல
சரியா?
தக்காளி வதங்க நல்லா வதங்கட்டும்.
தக்காளி நல்லா தக்காளி நல்லா வேகணும்.
சென்டர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக பிடிக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிற அம்மா.
அடுப்பு குறைச்சிக்கோ சார்.
அடுப்பு குறை லேசா லேசா.
ஒரு நிமிஷம் குறைச்சிட்டு
ம்
எரியுது அம்மி எரியுது.
எரிது எரிது சவுண்டு கேட்கல.
ம் வெங்காயமும் வெங்காயம் தக்காளியும் நல்லா வந்து தக்காளி வந்ததுன்னா தான் நல்லாயிருக்கும். வந்துடணும். கறி குழம்பு வச்சாலும் இப்படி பிடிச்சே இருக்கணுமாமோ?
இன்னொரு கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடும். நல்லா அரை மணி நேரம் அதிகபட்சம்.
ஏங்க அப்படியே அங்கே போடுறாங்க.
ம் ம்
அது போடுறது கொஞ்ச நேரம் தான், ஆனால் ஃபுல்லாக போடுறாங்க.
ம் அந்
அது எப்படி போடுவாங்க
என்னத்த
அந்த வெந்த கிண்டுறதே வந்ததும் போடுவாங்க.
வீடியோ?
அவர் கிண்டுறது எங்கேயும் போடணும். ஆரம்பத்துலேருந்து போடுறோம். நம்மளுக்கு எடிட்டர் கிடையாது, கட்டர் கிடையாது, நமக்கு ஒன்றும் தெரியாது. தெரிஞ்ச அளவுக்கு போடுறோம். ஒரு நாலு பேர் பார்த்தாலும் போதும் ஒரு ஆசைக்கு.
ம்
என்ன மச்சான், ஐம்பத்தேழு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. இந்த ஐம்பத்தேழு பேர் பார்க்க மாட்டாங்களா நம்ம சேனலை?
பெரிய சேனல்லாம் கிடையாது.
அடியில்
பாருங்க, இப்போ கம்மி பண்ண அப்புறம் அடுப்புக்கு தீ பிடிக்கல பாருங்க, தெரியுதா?
தக்காளி நல்ல தக்காளி மிளகாத்தூள்.
தக்காளி கொஞ்சம் வேகட்டுமா? அள்ளி போடு. இப்போ
கறிக்கும் உப்பு போடணும்ல?
போடு போடு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துறோம். டேஸ்ட் பார்க்க லாஸ்ட்டாக போட்டுக்கலாம் மச்சான்.
கறி கறிக்கும் உப்பு போடணும்ல?
கறி மசாலா தூள் போட்டு நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் கறியை போடுவோம்.
ம் ம்
டேய், உன் தம்பிக்கு வாங்கி கொடுத்தா நீ மட்டும் உட்காந்து தின்னுட்டு.
ஏய் எங்களுக்குலாம் எங்க அவன் வந்து ஏன் உங்களுக்கு மட்டும் குர்த்தி அவனுக்கு மட்டும் சாக்கோ?
எனக்கு எவ்வளோ ஐஸ் வாங்கி தர மாட்டீங்களா?
அவ தான்
மருமகள்கிட்ட கேளுங்க, மருமக தானே எல்லாத்துக்கும் அவன் கொடுத்தாளா?
ஏ ஸ்பான்சர் ஐஸ் எனக்குங்க.
ஏய் மாமா கைசேங்க.
அந்த பக்கம் இருக்கிற வெங்காயத்தை நல்லா வலிச்சு.
நோ நோ
ஆளுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் போய் தனியா வாங்கி தின்னுட்டு இப்ப கடிங்களா?
அது என்னது டிஃபன் பாக்ஸ்ல?
மிளகாத்தூள்.
குழம்புலாத்தூள்.
தக்காளி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? கட் பண்ணி சும்மா போட்டு வச்சிருக்கீங்களா அழகுக்காக?
ஆமா, அழகுக்காக போட்டோம்.
தக்காளி போட்டிருக்கேன்.
ஆமாம், ஏன்
தக்காளி வேகணுங்கிறா.
சொல்லு. வேகம் வேகம். அப்படியே கொஞ்சம் பேஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பேஸ்ட் பண்ணிக்கோங்க.
ம் அப்படின்னா?
வீடியோ கொஞ்சம்.